Karur ல நடந்த தவெக பிரச்சார பயணம், அந்த பயணத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி இருந்த 41 பொதுமக்கள் கட்சியினர், இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திற்கு இந்த விசாரணை வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 மனுக்கள் இருக்கு. தவெக தரப்புல ஒன்று, அதே போல பாதிக்கப்பட்ட அங்க இறந்த குடும்பத்தினர் 2 பேர் வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதே போல பிஜேபி தரப்புல இருந்தும் இன்னொரு வழக்கறிஞர் தரப்புல இருந்தும் இப்படி ஒரு 5 மனுக்கள் இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையில முழுக்க முழுக்க திமுக அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு, காவல்துறைக்கு இங்க நடந்த ஒரு வார காலமாக நடந்த அரசியல் விளையாட்டுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொட்டு விழுந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. மிகப்பெரிய ஒரு அடி கொடுத்திருக்கு உச்சநீதிமன்றம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். இவர்கள் செய்த நரேட்டிவ்கள், இவர்கள் செய்த அரசியல் விளையாட்டுகள், அந்த அளவுக்கான ஊடகத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் செய்ததெல்லாம் அடித்து நொறுக்கும் அளவுக்கு தான் இன்றைக்கு விசாரணையும், அதே போல தவெக தரப்போட வாதங்களும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்ட கேள்விகளும் அப்படிதான் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இந்த வழக்கு குறித்து தொடக்கத்துல இருந்து பார்த்துருவோம். இன்றைக்கு என்னென்ன நடந்திருக்குன்ட்டு அடுத்தடுத்த கட்டமா பார்ப்போம். நிறைய தகவல்கள் இருக்கு. தீர்ப்பு நீதிமன்றம் தொடர்பாக இருக்கிறதுனால இப்போதைக்கு வந்திருக்கிறதுனால நிறைய மொபைல்கள் இருக்கு. அதனால அதை பார்த்து பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஓகே, தொடக்கத்தில் நம்ம பார்த்துருவோம் இந்த வழக்கு எப்படி இருக்குன்னா. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் Karur ல நடந்த சம்பவம் தொடர்பாக உரிய விசாரணை வேண்டும், எங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு தான் தவெக தரப்புல மதுரை கிளையில வழக்கு தொடக்கப்பட்டது. சம்பவம் நடந்த அந்த தினமே அடுத்த தினமே அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில, ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களுடைய தலைமையில ஸ்டாலின் அரசு, திமுக அரசு ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைச்சு விசாரணை குழு போய் அங்கங்க விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது எப்படி விசாரணை நடக்குது அப்படின்ட்டு பொதுமக்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட விசாரணை போயிட்டு இருக்கும்போது வழிகாட்டும் நெறிமுறைகள் இது தேவை, கூட்டங்கள் நடத்துறதுக்கு இந்த மாதிரியான வழிகாட்டும் நெறிமுறைகள்லாம் தேவை அப்படின்ட்டு மதுரை கிளையிலும் அதே போல உயர்நீதிமன்றத்திலையும் உடனடியாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்குல தான் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் பதில் கொடுத்திருந்தாங்க. அவர்கள் சொன்ன கருத்துக்கள் தான் சமூக ஊடகங்கள்ல அன்றைக்கு ஊடகங்கள் முழுக்க முழுக்க விவாதமானுச்சு. ஏன்னா முழுக்க முழுக்க தவெகவை மையப்படுத்தி, தலைவர் விஜய் அவர்களை மையப்படுத்தி அந்த கூட்டம் முழுக்க ஏதோ ஒரு சார்பு இருக்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த கருத்துக்கள் தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ட்டு தான் நல்லதுரை அவர்கள், மூத்த வழக்கறிஞர் அவர்கள்ட்ட நம்ம நேர்காணலும் எடுத்திருந்தோம். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு டீட்டெயிலாக இருக்கும். இந்த வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு, இந்த வழக்குல இவரெல்லாம் பேசலாமா பேசக்கூடாதா, என்ன ஆகும், உச்சநீதிமன்றத்தில் என்ன ஆகும் அப்படிங்கிற வரைக்கும் மூத்த வழக்கறிஞர் நல்லதுரை அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. நிறைய பேர் பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அவர் சொன்னதுதான் இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இந்த விசாரணை பொறுத்த வரைக்கும் இங்க வழிகாட்டும் நெறிமுறைகள், அதாவது ஒரு கூட்டம் இப்போ எப்படி நடக்கணும், எங்க இருக்கணும், மக்கள் எங்க இருக்கணும், தலைவர்கள் என்ன பண்ணணும், கட்சி என்ன பண்ணணும், அரசு என்ன பண்ணணும், காவல்துறை என்ன பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு தெளிவான ஒரு வரைமுறையை வகுக்கணும். அரசு வகுக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தினேஷ் என்பவர் வழக்கு தொடுக்கிறாரு. இந்த புகார் தான் எடுத்து விசாரிக்கிறாரு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள். அவர்கள் சொன்ன கருத்து தான், தலைமை பண்பே இல்லை, அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க, என்ன மாதிரியான கட்சி இது அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள். ஹிட் அண்ட் ரன் போடணும் அந்த வழக்கு, நான் வீடியோ ஒன்று பார்த்தேன், அந்த வண்டி மோதிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதை வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு ஊடகங்கள்ல அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியா பரப்பி மிக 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 மோசமாக ஊடகங்கள் சித்தரிச்சு இங்க இருக்க கட்சியினர் பேசினாங்க. பத்திரிகையாளர்கள், ஊடகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் அந்த அளவுக்கு ஃபயர் விட்டு அங்க பாருங்க இப்படி கேட்டுச்சு அப்படி கேட்டுச்சு, நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டுச்சு பாத்தீங்க, நீதிபதி பாத்தீங்களா, நீதிபதி எல்லாம் பேசக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அடுத்த நாளே நம்ம வந்து பேசியிருந்தோம், நீதிபதி அவர்கள் இந்த வழக்குல பேச வேண்டிய தேவையே கிடையாது, இதை வந்து பேசியிருக்கவே கூடாது, ஏன்னா இது தவெக தரப்புல கொடுக்கப்பட்ட வழக்கு கிடையாது, அல்லது தவெகவை எதிர்த்து கொடுக்கப்பட்ட வழக்கும் கிடையாது. இதுல தவெகவையோ அல்லது Karur சம்பவம் குறித்தோ பேசுவதற்கான எந்த ஒரு முகாந்திரமே கிடையாது. இது வேற வழக்கு, அதாவது பொதுவான ஒரு வழக்குல வந்து நீதிபதி அவர்கள் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கறது தான் ஏற்கனவே வழக்கறிஞர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. மதுரை கிளையில விசாரணை போயிட்டு இருக்கும் போது ஏன் உயர்நீதிமன்ற நீதிபதி தனி நீதிபதி வந்து விசாரிக்கிறாரு, அதை விசாரிச்சதே தவறு அப்படின்ட்டு தவறுன்னே குறிப்பிட்டு சொல்றாரு. ஏன் விசாரிக்கிறீங்க, இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படிங்கிறது தீர்வுக்கு வந்துருச்சா, அதை செஞ்சு முடிச்சிட்டீங்களா அப்படின்னு அரசு தரப்புல இருந்து கேட்கும்போது இல்ல, இன்னும் அந்த இது போயிட்டு தான் இருக்கு, இன்னும் செஞ்சு முடிக்கல அப்படின்னு சொல்லும்போது, அப்படி இருக்க சூழல்ல இந்த வழிகாட்டும் நெறிமுறைகள் அப்படிங்கிற ஒரு வழக்கு, அந்த வழக்கு வரும்போது இது வந்து கிரிமினல் வழக்காக எப்படி மாற்றப்பட்டது அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்குது. அதற்கு பதில் வந்து 41 பேர் இறந்ததுனால உயர்நீதிமன்றமே ஏத்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான பதில் வந்து அரசு தரப்புல இருந்து சொல்லுது. இன்னொரு கேள்வி முக்கியமாக தவெக தரப்புல இருந்து வைக்கப்பட்டிருக்கு, உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து விசாரிக்க வேண்டிய வழக்கு, அந்த நீதிமன்றத்துக்கு உட்பட்ட இந்த வழக்கை ஏன் உயர்நீதிமன்றம் எடுக்கணும்? அதாவது Karur ங்கிற இடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை விசாரிக்க வேண்டிய முதன்மையாக இருக்கக்கூடியது வந்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளை தான். இங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கணும் அப்படின்னா நீதிபதி மூலமாக ஒப்புதல் வாங்கிய பிறகுதான் அங்க விசாரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல ஏன் அவசர அவசரமாக உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து அதை விசாரிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முதன்மையாக நீதிமன்றமே கேட்குது. இங்க தவெக தரப்புல இருந்தும் இந்த மாதிரியான வாதங்கள் தான் முன்னெடுக்கப்பட்டது. தவெக பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல நீதிபதி அவர்கள் இதெல்லாம் கருத்து தெரிவிக்க வேண்டிய தேவையே இல்லை, ஒரு கட்சி தலைவரை வந்து ஏன் இந்த அளவுக்கு பேசுறாரு, அதே போல அங்கிருந்து கிளம்பி விட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்கும் காவல்துறை தான் நிர்பந்தப்படுத்தி நீங்க இங்க இருந்தீங்கன்னா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும், அதனால விஜய் அவர்களே நீங்க கிளம்பிருங்க அப்படின்ட்டு காவல்துறையினர் தான் சொன்னாங்க. அவர்களுடைய அழுத்தத்தின் பேரில் தான் அந்த இடத்தை விட்டு, Karur ஐ விட்டு இங்க சென்னைக்கு வந்து கிளம்பி வந்தார் தலைவர் விஜய் அவர்கள். இப்படிப்பட்ட சூழல்ல எதுவுமே தெரியாம ஊடகங்கள்ல பார்க்கக்கூடிய கருத்துக்களை மட்டுமே வச்சு எப்படி ஒரு தலைவருக்கு வந்து அறிவுரை சொல்லலாம், ஒரு தலைவர் எப்படி விமர்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வாதங்கள் முன்னெடுக்கப்பட்டது.
உச்சநீதிமன்றமும் அந்த கேள்வியை தான் கேட்டுச்சு. இந்த விசாரணையே முடிவு பெறாத நிலையில, இந்த அவங்க கேட்ட கோரிக்கையை நிறைவு பெறாத நிலையில நீங்க ஏன் எஸ்ஐடி அமைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் உச்சநீதிமன்றம் கேட்குது. உயர்நீதிமன்றம் ஏன் எஸ்ஐடி அமைச்சது அப்படிங்கிற ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றம் இன்றைக்கு கேட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்ட்டு அந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு நபர் ஆணையம் அமைச்சு இவங்க வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்க நிலையில உயர்நீதிமன்றமே மிக விரைவாக இந்த எஸ்ஐடியை வந்து அமைக்க வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. தவெக தரப்புல கேட்கப்பட்டது என்னன்னா, எங்களுக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாடு காவல்துறையினரை வைத்து மட்டுமே விசாரிக்கிறதுக்கான ஒரு விசாரணை குழுவாக இருக்கு, நீதிபதிகள் யாருமே இல்லை. இப்படிப்பட்ட சூழல்ல நீதிபதி அடங்கிய, அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதியோ அல்லது தற்போது இருக்கக்கூடிய நீதிபதி அவர்களுடைய தலைமையில இந்த விசாரணை தேவை. ஏன்னா இது காவல்துறை தமிழ்நாடு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வா இருக்கும்போது அவங்க எங்க மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது தமிழ்நாடு அரசு காவல்துறையை விசாரிச்சா இது சரியா இருக்காது. அதனால அவர்களுடைய எஸ்ஐடியை வந்து விசாரிச்சா, அந்த காவலர்கள் இருக்கக்கூடிய எஸ்ஐடியை விசாரிச்சா சரியா இருக்காது அப்படிங்கிற நிலையில உச்சநீதிமன்ற நீதிபதியோடைய தலைமையில ஒரு எஸ்ஐடி அமைத்து இதை வந்து விசாரிக்கணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை அப்படின்ட்டு தான் தமிழக வெற்றி கழகம் முன்னெடுத்து வச்சது. பல்வேறு வாதங்கள், சிறப்பான வாதங்கள், முக்கியமாக நம் கேட்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு சரியான ஒரு அங்கிருந்து நீதிபதிகளிடமிருந்து சரியான ஒரு பதில் வந்தது அப்படின்னு பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம மற்ற நபர்கள் சொன்னல, Karur ல இறந்த அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களும் மனு கொடுத்திருந்தாங்க, அங்க வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த வழக்குகளும் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்கப்பட்டது. மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் இங்க தமிழ்நாடு அரசு சரியா இருக்காது, சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான விசாரணைகளும் இன்றைக்கு போனது அப்படின்ட்டு நம்ம பார்க்க முடியுது. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லிடுறேன். உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு 3 வழக்குகள் வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. ஒன்று வந்து Karur நிகழ்வு, இந்த நிகழ்வு தொடர்பான வழக்கு. அதே போல கிட்னி திருட்டு தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து எஸ்ஐடி ஒன்று போட்டிருந்தாங்க. எஸ்ஐடியில் இருக்கக்கூடிய நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் வந்து நீதிமன்றம் நியமிச்சிருக்கு, அதற்கு பதிலாக நாங்க சொல்லக்கூடிய அதிகாரிகளை வந்து அதை தேர்ந்தெடுத்து நியமிக்கணும் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு போய் கோரிக்கை வச்சாங்க. அதை வந்து நிராகரிச்சிட்டாங்க. இது ஒரு சம்பவமா. அடுத்தது வந்து ஆம்ஸ்ட்ராங் அந்த வழக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்ட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உறவினர்கள் தொடுத்த வழக்கு சிபிஐ விசாரணை உத்தரவிட்டதை வந்து நீக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி பல்வேறு அடிகள் வந்து தொடர்ந்து திமுக அரசுக்கு குறிப்பிட்டு வழக்குகள் தொடர்பாக, ஏன்னா ஒரு வாரமாக இவங்க வந்து ஊடகங்களில் பேசியது வந்து நீதிமன்றம் சொல்லிருச்சு, நீதிமன்றம் சொல்லிருச்சு, நீதிபதி விமர்சிக்க கூடாது அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இதை வந்து நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். நீதிபதி அவர்களுக்கு எந்த வழக்குல எப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லணும் அப்படிங்கிறத ஏற்கனவே மூத்த வழக்கறிஞர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல விஜய் தரப்பு இருந்திருந்தால், ஒருவேளை தவெக இருந்திருந்தால், அல்லது அவங்க புகார் கொடுத்தவங்க வழிகாட்டு நெறிமுறைகள்ல இந்த கட்சி நடந்த நிகழ்வை மையப்படுத்தி ஒரு புகார் கொடுத்திருந்தா கூட கருத்து சொல்லியிருக்கலாம். ஆனா எதுவுமே இல்லாம ஒட்டுமொத்த கட்சிகளுக்கும் ஒரு வழிகாட்டு நெறிமுறைன்னு அப்படின்னு கேட்டதுக்கு குறிப்பிட்டு ஒரு கட்சியை மட்டும் டார்கெட் பண்ணி பேசினது தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இந்த கொட்டுகள் வைக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்க்க முடியுது. இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, என்னென்ன இருக்குன்றது நம்ம பார்ப்போம். தமிழக போலீஸை மட்டும் கொண்ட எஸ்ஐடியை நாங்கள் நம்பவில்லை அப்படின்ட்டு தான் தவெக தரப்பிலான ஒரு மனுவாக இருக்கு. எதிர் மனுதாரராக சேர்க்காமல் விளக்கம் கேட்காமல் vijay குறித்து உயர்நீதிமன்றம் அவதூறு கருத்துக்களை கூறியுள்ளது அப்படின்ட்டு தவெக வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். இதுதான் நம்ம இதற்கு முன்பு விளக்கி சொன்ன விஷயம். அதுதான். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வழக்கறிஞர் வந்து மூத்த வழக்கறிஞர்கள் கோபால் சுப்பிரமணியம் சுந்தரம் அப்படிங்கிறவங்க தான் இந்த வாதத்தை முன்னெடுத்து வச்சது. அடுத்ததை வந்து எஸ்ஐடியை நாங்கள் எதிர்க்கல, தவெக வந்து எஸ்ஐடியை நாங்கள் எதிர்க்கல, காவல்துறை அதிகாரிகளை மட்டுமே வச்சு, அதுவும் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே வச்சு இருக்கக்கூடிய எஸ்ஐடி தான் எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு நம்மளுடைய தரப்பிலிருந்து வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழு அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தவெகவோட கோரிக்கையா இருக்கு. அதுவும் உச்சநீதிமன்ற நீதிமன்றத்துக்கு உட்பட்டு அவங்க தரப்பிலிருந்து நம்ம கேட்டிருக்கோம். இது உண்மை வெளிவராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு போலீஸை மட்டும் வைக்கப்பட்ட எஸ்ஐடி வந்து உண்மை வெளிவராது அப்படின்ட்டு தவெக தரப்புல சொல்லியிருக்காங்க. அதான் நான் இப்போ இன்னொன்று குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன்ல, அதாவது தேர்தல் பிரச்சாரம், ரோட் ஷோ வழிகாட்டுதலுக்கான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் கிரிமினல் வழக்காக எப்படி எப்படி மாறுனுச்சு அப்படிங்கிற கேள்வியும் வந்து உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு. இதுதான் தொடக்கத்தில் சொன்னேன். அதே மாதிரி ஒரே நாளில் சென்னை மற்றும் மதுரை நீதிமன்றங்களில் வெவ்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது எப்படி? அங்கே ஒரு விசாரணை போயிட்டு இருக்கும்போது மதுரையில் ஒரு விசாரணை, மதுரை கிளையில எடுத்து விசாரிக்க போகும்போது, ஏன்னா அந்த கரூருக்கான நீதிமன்றம் வந்து அதுதான், அங்கே விசாரிக்க போகும்போது எப்படி சென்னையில் வந்து ஒரே நாளில் விசாரிச்சிங்க அப்படிங்கிறத நீதிமன்றமே கேட்டிருக்கு, உச்ச நீதிமன்றமே கேட்டிருக்கு. அதை வந்து நான் குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய உடன்பிறப்புகள் வந்து நீதிபதிகள், நீதிபதி சொன்னது நீதிபதி சொன்னது, இங்கே எந்த ஒரு தீர்ப்பும் அடுத்தடுத்த இடங்களுக்கு போகும்போது, அடுத்த கட்டமாக போகும்போது, சரியான விசாரணையை நோக்கி போகும்போது இந்த கருத்துக்கள்லாம் வரும் அப்படின்ட்டு அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் ஒரு வாரமாக உருட்டி அரசியல் பண்ணாங்க. அதே போல் பாதிக்கப்பட்டவர்களை சென்று vijay சந்திக்கவில்லை அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு தரப்புல பேசியிருக்காங்க. அது சந்திக்கவில்லை என்றால் என்ன அப்படின்ட்டு தான் உச்சநீதிமன்றம் அவங்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருக்கு. சந்திக்கலைன்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இவங்க வந்து நிறைய என்ன சொல்றது, அரசியல் இங்கே பேசக்கூடிய வாதங்களாக வச்சிருக்காங்க. அவர் வந்து 12 மணிக்கு வரேன்னு ட்விட்டரில் போட்டு 7 மணிக்கு வந்தார், அதனால தான் கூட்ட நெரிசல் வந்திருக்கு. அவர் தண்ணி பாட்டில் தூக்கி எறியும் போது தான் வந்து கூட்ட நெரிசல் வந்திருக்கு, தடியடியெல்லாம் நடத்தலை அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள் தான் அரசு தரப்புல இருந்து வைக்கப்பட்ட வாதங்களாக இருக்கு. ஓகே, அதே போல இந்த எஸ்ஐடியில் பணியாற்றக்கூடிய அஸ்ரா கார்க் அவர்கள் வந்து சிபிஐல பணியாற்றியவர். அதனால வந்து அவர் வந்து பரிந்துரைத்தது வந்து உயர்நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு. அப்போ அவரே விசாரிக்கலாம் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு தரப்புலேருந்து வாதமாக வைக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து பணியாற்றிய ஒரு நபர் தான், அதனால அவரே விசாரிக்கட்டுமே, இந்த விசாரணையில் என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லுங்க, அப்பதான் சிபிஐக்கு மாற்றுறதுக்காக, சிபிஐக்கு மாற்றம்னா என்ன தவறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் விசாரித்த நீதிபதிகள் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JK Maheswari அவர்களும் அதே போல NV Anjaria அடங்கிய அமர்வில் தான் இந்த விசாரணை இருந்திருக்கு. இவர்கள் தான் இந்த கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு நான் அந்த இடத்துல குறிப்பிட விரும்புறேன். அதே போல அடுத்த கட்டமாக வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து வைக்கப்பட்ட வாதங்களும் மிக முக்கியமாக இருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்ட இறந்தவர்கள் குடும்பத்தினரும் வந்து வச்சிருக்காங்க. காவல்துறையினர் வந்து அதற்கு முன்பே பேட்டி கொடுக்குறாங்க. இப்படி பேட்டி கொடுக்கும்போது அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் வந்து விசாரணையில ஒரு அழுத்தமாக இருக்கும். ஏன்னா முன்கூட்டியே இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்ட்டு காவல்துறையினர் சொல்லும்போது நம்ம மாற்றி ஒரு விசாரணை வந்து முடிவு வந்து வராதுல்ல. டிஜிபி அவர்கள் சொல்லிட்டாங்க, ஏடிஜிபி சொல்லிட்டாங்க, அமைச்சர் அவர்களும் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு முன்கூட்டியே உங்க பேட்டி கொடுக்கறது, முன்கூட்டியே இதுதான் நடந்துச்சுன்னு சொல்றது வந்து விசாரணையை பாதிக்குது. அப்போ இவர்களுடைய விசாரணை எங்களுக்கு வந்து திருப்தி இல்லை, அதனால சிபிஐ விசாரணை கேட்கிறோம் அப்படின்ட்டு அங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் சார்பாக கேட்டவர்களுடைய வாதமா வந்து உச்சநீதிமன்றத்தில் இருந்திருக்கு. அதே போல காவல்துறை தரப்புல இருந்து, அரசு தரப்புல இருந்து, தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து அரிய வழக்குகளை மட்டுமே வந்து சூழலுக்கு ஏற்ப சிபிஐக்கு பரிந்துரைக்க வேண்டுமே என வந்து உச்சநீதிமன்ற அரசியல் சாசன தீர்ப்பு உள்ளது அப்படின்ட்டு தமிழக அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்றது, இதை பரப்பக்கூடிய உடன்பிறப்புகள் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, ஸ்டாலின் அவர்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டுக்கு போங்க, சிபிஐ மட்டும் சர்ச் பண்ணுங்க. எத்தனை வழக்குகளுக்கு வந்து எத்தனை சம்பவங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்காரு. திமுக ஆட்சியில் இல்லாத போது 2011 இருந்து 2021 வரைக்கும் எத்தனை வழக்குகளுக்கு மௌலிவாக்கம் கட்டடம் இடிஞ்சதுக்கு, ஒரு சாலை சரியில்லை அப்படிங்கிறதுக்கு, பல்வேறு வழக்குகள், மணல் மாஃபியாவுக்கு எதிராக எல்லா வழக்குகளும், பல்வேறு இறப்பு சம்பவங்களுக்கு தொடர்பாக வந்து சிபிஐ கேட்டிருக்காரு. அப்போ ஸ்டாலின் அவர்கள் எத்தனை சிபிஐ கேட்டார் அப்படிங்கிறத நீங்க பாத்துங்க. தவெக தரப்பை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐடி தான் கேட்குது. இது மட்டும் இல்லாம இப்போ இதுல Karur கூட்ட நெரிசல் வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க முகாந்திரம் இல்லை அப்படின்ட்டு தான் தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து சொல்லப்படுது. அதே போல கூட்டத்தில் வந்து 600 காவலர்கள் இருந்ததாக கூறினார்கள், நாங்கள் ஒரு போலீஸை கூட பார்க்கவில்லை அப்படின்ட்டு உயிரிழந்த பெண்ணின் கணவர் தரப்புல இருந்து வாதமாக வைக்கப்படுது. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, எப்படி போலீஸ்க்கு வந்து காயம் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து அவங்க தரப்புல இருந்து கேட்டிருந்தாங்க இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். அதே போல கூட்டத்தில் வந்து செருப்பு வீசப்பட்டது குறித்தும் தடியடி நடத்தப்பட்டதாக கூறப்படுவது குறித்தும் விசாரணை நடைபெறுகிறது. தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து வந்து அது மாதிரி நடந்துச்சா அப்படின்ட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. தடியடி நடத்தப்பட்டதுக்கு இவங்க ஒரு காரணம் சொல்றாங்க, கூட்ட நெரிசலானதுக்கு வந்து தண்ணி தூக்கி போட்டதுன்னு ஒரு காரணம் சொல்றாங்க, லேட்டா வந்தது காரணம் சொல்றாங்க. இந்த செருப்பு தூக்கி போட்டதற்கும் அதே போல தடியடி நடத்தப்பட்டதுக்கும் விசாரணை நடத்துறதா தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. உடற்கூறாய்வு, இது முக்கியமான ஒரு விஷயம். உடற்கூறாய்வு எங்க நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி. உடற்கூறாய்வுக்காக அருகில் உள்ள மாவட்டங்களில் இருந்து மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டனர் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து வாதமா இருக்கு. குறிப்பிட்டு நீதிமன்றம் என்ன கேட்டிருந்துச்சுன்னா, உடற்கூறாய்வு செய்ய தகுதி உடையவர்கள் இருந்தார்களா அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. Karur மருத்துவமனையில் நள்ளிரவில் உடற்கூறாய்வு செய்தீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. அதற்கு தான் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் அனுமதியுடன் இந்த உடற்கூறாய்வு போஸ்ட்மார்ட்டம் வந்து நடந்துச்சு அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு தரப்புல வந்து சொல்லப்படுது. Karur மருத்துவமனையில் உடற்கூறாய்வு மேசைகள் 2 மேசைகள் இருக்குமா அப்படின்ட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. எத்தனை மேசைகள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்காக தான் இவங்களுடைய பதில்கள் இருக்கு. அதே போல குறிப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 220 மருத்துவர்கள் வந்து கரூருக்கு அனுப்பப்பட்டனர். இந்த பிரேத பரிசோதனை செய்வதற்கு, இந்த போஸ்ட்மார்ட்டம் உடற்குறைவு செய்யறதுக்கு 220 மருத்துவர்கள், அது மாநாடு ஒன்றுக்கு வந்த 220 மருத்துவர்கள் கரூருக்கு அனுப்பப்பட்டனர் அப்படின்ட்டு தான் தமிழ்நாடு அரசு தரப்புலேருந்து வாதமாக இருக்கு. இதில் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி வந்து அப்படியா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட நிறுத்திக்குவோம். அதுக்கு மேலே போனோம்னா அவங்க வந்து வதந்தின்னு சொல்லிடுவாங்க. பல்வேறு ஊடகவியலாளர்கள்லாம் அவங்க பாட்டுக்கு கதையெல்லாம் அளக்கலாம், நம்ம சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா ஆட்சி அதிகாரம் இல்லைல்ல. அதே போல் தமிழ்நாடு அரசு தரப்புலேருந்து நான் முன்னாடியே சொன்னான்ல, அங்கே எப்படி பிரச்சாரத்தில் எங்கள் திமுக உடன்பிறப்புகள் எப்படி பரப்பிட்டுருக்காங்களோ அந்த மாதிரி தான் பதில்கள் அவங்களோட வாதங்கள் இருந்துச்சுன்ட்டு. பிரச்சார கூட்டத்திற்கு 10,000 பேர் தான் வருவார்கள் என்ற தவெக கூறியது. அது தொடக்கத்திலே இப்போ போலீசார்கள்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல, இவ்வளோ பேருக்கு தான் அனுமதி கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. அனுமதி கேட்டதை தாண்டி வருவார்கள் அப்படிங்கிற ஒரு கணிப்பு கூட இல்லாத ஒரு காவல்துறை தான், ஒரு அரசு தான் இயங்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம இந்த இடத்துல கேட்கணும். அதே போல பரப்புரையின் போது ரவுடிகள் களமிறக்கப்பட்டார்கள், ஆளுங்கட்சி நபர்கள் களமிறக்கப்பட்டார்கள் என்று கூறுவதெல்லாம் ஏற்க முடியாது. இன்னொரு வழக்கறிஞர் சார்பாக வந்து அங்கே மொத்தம் 5 நபர்கள் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க, மனு கொடுத்திருந்தாங்கல்ல. அதில் வந்து ஒரு 3:30 மணியை போல திமுகவை சேர்ந்த ஒரு நபர் வந்து ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு அப்படின்ட்டு பல்வேறு வாதங்கள் இருக்கு. இது நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டியது தவெக தரப்பான வாதங்கள் என்னென்ன, மற்றவர்களுடைய வாதங்கள் என்னென்ன, நம்மளுடைய கோரிக்கை என்னென்ன, மற்றவர்களோட கோரிக்கை என்னென்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை வந்து குழப்பிக்க கூடாது. ஏன்னா அவங்க குழப்பக்கூடிய ஒரு வேலையை தான் செய்வாங்க. திமுக உடன்பிறப்புகள் என்ன சொன்னாலும் மாற்றி தான் பேசுவாங்க. விஜய் பிரச்சாரத்தில் தடியடி நடத்தப்பட்டதாக கூறுவது வந்து கடுமையான குற்றச்சாட்டு அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இறுதியாக வந்து இந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு என்ன நடந்துச்சுன்னா, இறுதியாக வந்து விவகாரத்தில் சரியான தரவுகள் மற்றும் ஆதாரங்களை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய உள்ளோம் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு, இறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. இங்க தீர்ப்பு வந்து இன்றைக்கு சொல்லப்படலை. பிரமாண பத்திரங்களை பார்த்த பின்பு தான் உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்ட்டு நீதிபதிகள் வந்து இன்றைக்கு சொல்லியிருக்காங்க. அதனால அனுமதி கேட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து. பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த பிரமாண பத்திரம் இவங்க ஆதாரங்கள்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் சேர்த்து அவங்க சமர்ப்பித்த பிறகு வந்து இந்த விசாரணைக்கான சம்பவத்திற்கான அடுத்த கட்டமாக எஸ்ஐடியா, சிபிஐயா அல்லது இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு காவல்துறையை கொண்ட அஸ்ரா கார்க் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் நியமித்த அந்த விசாரணை குழுவை விசாரிக்க போகுதா அல்லது சிபிஐக்கு மாற்ற போகுதா அப்படிங்கிறலாம் அடுத்த கட்டமாக தான் நமக்கு தெரிய வரும். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. அரசியல் ரீதியாக ஒரு நாள் இவர்கள் பரப்பக்கூடிய பொய்கள் எல்லாம் வந்து அடுத்தடுத்த நாட்களிலே காணாம போகும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. ஒரு வாரம் முழுக்க ஊடகங்கள்ல, அதுவும் சமூக ஊடகங்கள்ல எழுதுகிற மிக முக்கியமான பத்திரிகையாளர்கள் பல்வேறு ஊடகவியலாளர்கள்லாம் இன்றைக்கு காணோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியுது. கட்சியினர் வந்து சைலண்டாக இருக்காங்க, எல்லாம் வந்து சைலண்டாக இருக்காங்க. என்னென்னமோ பேசின ஆட்கள்லாம் வந்து இன்றைக்கு காணாமல் போயிட்டாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் இவர்கள் செய்யக்கூடிய வேலைகள்லாம் பதிலடியாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கே தெரியும். பல்வேறு ஊடகங்கள் அன்றைக்கு எப்படி லைவ் செஞ்சாங்கன்னா அந்த மாதிரியான லைவுகள் இன்றைக்கு இல்லை. மிக குறுகிய மிக குறைவான ஊடகங்கள் தான் இன்றைக்கு லைவ் செய்யப்பட்டது அப்படின்னு பார்க்க முடியுது. அந்த விசாரணையில் சரியான ஒரு விசாரணையை நோக்கி போயிட்டுருக்கு. தவெக தரப்பு சரியான திசையை நோக்கி போயிட்டு இருக்கு. நமக்கான நீதி கிடைக்கும் அப்படிங்கிறதும் இந்த உண்மைகள் வெளிவரும் அப்படின்ட்டு தலைவர் தளபதி விஜய் அவர்கள் குறிப்பிட்டது அதை நோக்கி தான் இந்த வழக்கு பயணிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு உண்மை எப்பயுமே ஜெயிக்கும், கொஞ்சம் லேட்டாக ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வழக்கையும் நம்ம பார்க்க முடியுது. இதில் 41 உயிர்கள், நம்ம என்ன சொன்னாலும் அதற்கு ஒரு ஆறுதலே சொல்ல முடியாத ஒரு நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஆனாலும் இதை வைத்து பல்வேறு கட்டுக்கதைகள் வந்து சொல்லக்கூடிய அந்த தரப்பினரை வந்து எந்த கேள்வியுமே அரசு கேட்கறது இல்லை அப்படிங்கிறது தான் பொத்தாம் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டை தலைவர் தளபதி விஜய் அவர்கள் போகக்கூடிய பேருந்தை வந்து கடுமையாக விமர்சனம் வைக்கிறாங்க. தலைவர் தளபதி விஜய் அவர்களை வந்து கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க. கட்சியினரை கடுமையாக விமர்சனம் வைக்கிறாங்க. இழிவான பரப்புரைகளுக்கெல்லாம் வந்து இவங்க எந்த ஒரு வழக்குமே பதிவு செய்யப்படாத ஒரு நிலையில தான் இந்த அரசு இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டமாக போகும்போது சரியான திசையை நோக்கி நமக்கு நீதி நீதிமன்றம் இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் தொடர்ந்து தவெக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. நீதியையும் நீதிமன்றத்தையும் நம்பி தான் தவெக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. மக்களை நம்பி மிக முக்கியமாக, ஏன்னா மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் உண்மையான கருத்துக்களாக இருக்கும். அரசியல்வாதிகள் எப்போது வேண்டுமானாலும் இரட்டை நிலைப்பாடோடு எடுத்து பேசிட்டு இருப்பாங்க. மக்களும் நீதியும் நீதிமன்றமும் உண்மையும் நம்ம கூட தான் இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு தொடர்ந்து பேசுவோம். இங்கு வந்து சமரசம் இல்லாமல் எல்லா அரசியல் கருத்துக்களையும் பேசுவோம். TVK ஆர்மி தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய TVK ஆர்மி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.